அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த காலகட்டத்தில் மனிதர்களின் இதயங்களை மிக ஆழமாகத் தொடக்கூடிய ஒரு ஆசை இருக்குமென்றால் அது குழந்தை பாக்கியம் தான். திருமணம் முடிந்தவுடன் இயல்பாகவே எல்லாரும் எதிர்பார்க்கும் ஒரு வார்த்தை, ஒரு கேள்வி, ஒரு கனவு, சந்தோஷமான செய்தி எப்போ என்பதுதான். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு சில குடும்பங்களுக்கு வருடங்கள் கடந்து கண்ணீரோடு கலந்த ஏக்கமாக மாறி விடுகிறது. மருத்துவம், முயற்சி, பிரார்த்தனை எல்லாமே செய்தும் பதில் கிடைக்காத போது மனம் உடைந்து போகிறது. அந்த ஏக்கத்தோடு வாழும் தம்பதிகளுக்காகத்தான் இந்த உரையை நான் இன்று பதிவு செய்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து பிறருடன் பகிருங்கள். ஒரு வீட்டில் விளக்கு ஏற வேண்டும் என்றால் இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு நம்பிக்கை யாரோ ஒருவருக்கு பெரிய ஆறுதலாக மாறக்கூடும். காணொளி முடிவில் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களோடு ஷேர் செய்யுங்கள். இப்படிப்பட்ட நம்பிக்கை தரும் உரைகள் தொடர்ந்து கிடைக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அன்பர்களே, குழந்தை பாக்கியம் தொடர்பாக அல்லாஹ் நமக்கு குரானில் சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான சம்பவம் இருக்கிறது. அது ஹஜரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை. அல்லாஹ் இந்த நிகழ்வை சூரா ஆலி இம்ரானிலும் சூரா மரியமிலும் இரண்டு இடங்களில் பதிவு செய்திருக்கிறான். இதுவே அந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவின் மிகச்சிறந்த நபிகளில் ஒருவர். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பராமரிக்கும் பொறுப்பை அல்லாஹ் அவர்களுக்கே கொடுத்திருந்தான். அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய பொறுப்பு ஒரு பெரிய ஈமானின் அடையாளம். ஆனால் ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பெரிய ஏக்கம் இருந்தது. வயது முதிர்ந்துவிட்டது. தலைமுடி வெண்மையாகி விட்டது. எலும்புகள் பலவீனமாகி விட்டன. உலகம் அவருடைய மனைவியை மலடி என்று சொல்லும் நிலை. இத்தனை காரணங்கள் இருந்தாலும் அவர் அல்லாவின் மீது வைத்த நம்பிக்கை மட்டும் சற்றும் குறையவில்லை. ஒரு நாள் அவர் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பராமரிக்கும் இடத்திற்குள் சென்றபோது அங்கே சீசனுக்கு அப்பாற்பட்ட பழங்கள், பல வகையான உணவுகள் இருப்பதை பார்க்கிறார். உடனே அவர் கேட்கிறார், இது உனக்கு எங்கிருந்து வந்தது? அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் மிக அமைதியாக ஒரு வார்த்தை சொல்கிறார்கள், இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது. அந்த ஒரு வார்த்தை ஜக்கரியா நபியின் இதயத்தில் ஒரு ஒளியை ஏற்றுகிறது. மனித உதவி இல்லாமல் காலத்தை கடந்து அல்லாஹ் கொடுக்க முடியும் என்றால் வயது, உடல் நிலை, சமூக பேச்சு எல்லாமே அல்லாவின் முன் ஒன்றுமே இல்லை என்பதை அவர் உணர்ந்தார். அங்கேயே, அந்த இடத்திலேயே, யாருக்கும் கேட்காமல் மெதுவான குரலில் ரகசியமாக அல்லாஹ்விடம் துஆ செய்கிறார். அவர் கேட்ட துஆ குரானில் இப்படியாக வருகிறது.
رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء.
இந்த துஆவில் கவனிக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது. அவர் ஒரு குழந்தை கொடு என்று மட்டும் கேட்கவில்லை. உன்னிடமிருந்து எனக்கு நல்ல பிள்ளையை கொடு என்று கேட்டார். ஒழுக்கம், இமானம், ஞானம், நல்ல மனம் கொண்ட ஒரு வாரிசை அவர் வேண்டினார்.
இங்கே நமக்கு ஒரு பெரிய பாடம் இருக்கிறது. குழந்தைக்காக துஆ செய்யும் போது வெறும் குழந்தை அல்ல, நல்ல பிள்ளை, அல்லாஹ்வை அறிந்த பிள்ளை, சமூகத்திற்கு பயன் தரும் பிள்ளை என்று கேட்க வேண்டும். அழகு, திறமை, செல்வம் எல்லாம் பின்னால் வரும் விஷயங்கள். முதலில் இமானம். இன்னொரு அழகான விஷயம் என்னவென்றால், ஜக்கரியா நபியின் துஆவில் சுயநலம் இல்லை. என்னை முதுமையில் பார்த்து கொள்ள ஒரு பிள்ளை என்று அவர் கேட்கவில்லை. நான் செய்து வந்த அல்லாவின் பணிகள், மக்கள் சேவை, இவை எல்லாம் என்னுக்குப் பிறகும் தொடர வேண்டும் என்ற பொதுநல எண்ணத்தோடு அவர் துஆ செய்தார். இந்த பொதுநல எண்ணமே அவருடைய தனிப்பட்ட ஆசைக்கும் அல்லாவின் பதிலை கொண்டு வந்தது. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், அவர் அல்லாஹ்விடம் கேட்ட முறை. அவர் புலம்பவில்லை, குறை சொல்லவில்லை, நீ இதை தரல அதை தரல என்று சொல்லவில்லை. மாறாக, யா அல்லாஹ், இதுவரை உன்னிடத்தில் நான் கேட்ட எந்த துஆவிலும் நீ என்னை ஏமாற்றவில்லை என்ற நம்பிக்கையோடு பேசினார். இது அல்லாஹ்விடம் உரிமையோடு கேட்பது. அன்பர்களே, நாமும் இந்த மூன்று விஷயங்களை பின்பற்ற வேண்டும். நல்ல பிள்ளையை கேட்க வேண்டும். பொதுநல எண்ணத்தோடு கேட்க வேண்டும். அல்லாவின் மீது முழு நம்பிக்கையோடு, மரியாதையோடு, உரிமையோடு கேட்க வேண்டும். இந்த துஆவையும் இந்த திக்ரையும் அடிக்கடி சொல்லுங்கள்.
رب لا تذرني فردا وأنت خير الوارثين. أستغفر الله وأتوب إليه. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. أستغفر الله وأتوب إليه.
எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜக்கரியா நபிக்கு எப்படி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுத்தானோ, அதேபோல் இன்று குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு தம்பதிக்கும் அவனுடைய நேரத்தில் அவனுடைய ஹிக்மாவோடு சிறந்த பதிலை வழங்குவானாக. இந்த உரை உங்களின் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள், பிறரோடு பகிருங்கள். இப்படிப்பட்ட ஈமான் ஊட்டும் உரைகள் தொடர்ந்து கிடைக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இதை சிந்திக்கவும் பின்பற்றவும் பிறரிடம் கொண்டு சேர்க்கவும் தவ்ஃபீக் வழங்குவானாக.